Amy Deepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் எட்டு. லண்டன். தியாஷ் நண்பனின் வீட்டில் இரண்டு நாட்கள் மட்டுமே தங்கிக் கொண்டான். மிகப்பெரிய நிறுவனம் ஒன்றில் மிக முக்கிய பதவி அவனுக்கு. புது வேலையில் சேர்ந்த அடுத்த நாளே யாஷின் கையில் தனி வீடு, கார் போன்ற விஷயங்களின் சாவி துள்ளி விளையாடியது. அனைத்து வசதிகளையும் பெரிய நிர்வாகம் அது ஏற்பாடு செய்து கொடுத்தது, ஒரு குறையுமின்றி. எல்லாம் நல்லபடியாக கை சேர சர்ப்ரைஸாக பல்லவியிடத்தில் சொல்லிவிடலாம் என்று எண்ணியிருந்தான் யாஷ். ஆனால் அவளோ அவனுக்கு பேரதிர்ச்சி கொடுத்து டாட்டா காட்டி சென்று விட்டாள். பாவம் யாஷ் தான் அப்பா அம்மாவிடம் போனில் பேசுகையில் இல்லாத பல்லவிக்காக ஏதேதோ சாக்கு போக்குகளை சொல்லி சமாளித்தான். முடியாது போகையில் மொத்த பழியையும் அவன்பால் சுமத்தி கொண்டான். பல்லவியும் புது பல்கலைக்கழகம் படிப்பென்று படுபிசியான ஆளாக மாறிப்போனாள். தந்தை நந்தன், தாய் பவானி இருவரோடான அலைபேசி அளவல்களையும் அளவோடு வைத்து கொண்டாள். அதிகபட்சமாய் அவர்களை நலம் விசாரிப்போடு நிறுத்தி வைத்தாள் மானினி அவள். மாமனார் மாமியார் அழைக்கையிலோ மொத்த பழியையும் யாஷ் மீது போட்டு தப்பித்து கொண்டாள். பல்லவியின் பெற்றோர் மகள் மருமகனோடு வெளிநாடு போக அவளின் ஆசை ஈரேடிடும் என்று நம்பினர். குறிப்பாய் நந்தன் இது பற்றி யாஷிடம் பேசி பல்லவியின் கனவை நனவாக்குவது அவனின் பொறுப்பென்றார். வீடியோ அழைப்பில் ஒருமுறை கூட பல்லவியோடு யாஷும் அவனோடு அவளும் இருந்ததில்லை. பெற்றோர்கள் தலையில் மிளகாய் அரைத்த பிள்ளைகளோ வசமாய் கொள்ளுப்பாட்டி இடத்தில் மாட்டிக்கொண்டனர். என்னதான் புருஷன் பொண்டாட்டி இருவரும் ஒவ்வொரு திசைகளில் இருந்தாலும் அவர்கள் சொன்ன பொய் என்னவோ ஒற்றுமையாகவே இருந்தது. இருப்பினும் வயசான கட்டை கொள்ளுப்பாட்டியோ இதில் ஏதோ விஷமம் இருப்பதாய் உணர்ந்தார். ஆகவே தம்பதிகளை பரீட்சித்திட முடிவெடுத்தார். இவ்விஷயத்தில் சின்னஞ்சிறுசுங்களை கட்டி வைத்த பெருசுகளோ கொள்ளுப்பாட்டியிடத்தில் நன்றாய் வாங்கி கட்டி கொண்டதுதான் மிச்சமாகி போனது. போய் சேரப்போகும் கொள்ளுப்பாட்டியிடத்தில் முரண்டு பிடிக்கவோ மல்லு கட்டிடவோ யாஷ் மற்றும் பல்லவி விரும்பிடவில்லை. உண்மைக்குமே பல்லவிக்கு செம்ம காண்டுதான் அந்த கிழவியின் மீது. கொள்ளு கிழவியின் வாய் முகூர்த்தமோ என்னவோ அன்றைக்கு கிழவி சொன்னது போலவேதான் இறுதியில் நடந்து முடிந்தது. அக்காவின் கல்யாணத்தில் மணப்பெண்ணை விட பல்லுக்குட்டியே படு கியூட்டாக இருந்தாள். பல்லவிக்கு மிகச்சிறிய வாய்த்தாடை, அதுவும் மேலுதட்டுக்கு மேலிருக்கும் மச்சமோ அவளின் சிவப்பு வாய்ப்பூச்சிக்கு படு மேட்சாக எடுத்து கொடுக்கும் எப்போதுமே. பல்லவிக்கு லிப்ஸ்டிக்கில் ஒரே சாய்ஸ் தான், அது சிவப்பு தான். அன்றைக்கும் பட்டு புடவை உடுத்தி தலை நிறைய மல்லிகை தோட்டம் கொண்டு காதில் ஜிமிக்கியாட அங்குமிங்கும் பரபரத்து கிடந்தவளை நிறுத்தினார் கொள்ளு பாட்டி ஒரு கிளாஸ் தேநீர் கேட்டு. இந்தாங்க பாட்டி என்று கப்பை நீட்டி ஓடிட பார்த்தவளின் கையை பிடித்து கொண்ட கொள்ளுப்பாட்டியோ, எங்கடி போற, இங்க வா, இப்படி வந்து கீழே உட்காரு என்றவாறு அவளை இழுத்து மண்டியிட்டு அமர வைத்தார் அவரின் முன். என்ன பாட்டி, சீக்கிரம் சொல்லுங்க, நிறைய வேலை கிடக்குது, போகணும் என்று ஆனந்தம் ததும்ப வாய் மலர்ந்தவளின் முகத்தை இரு கரங்களால் சுற்றி வளைத்து சொடக்கெடுத்தார் கொள்ளு கிராண்ட்மா.
பாட்டி என்ன பண்றீங்க என்றபடி பல்லவி படபடக்கும் பட்டாசாய் சிரிக்க பாட்டியோ அவளின் குட்டி வாய்த்தாடையை பிடித்தாட்டி சொன்னார். ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு பல்லவி, மாப்பிள்ளை மட்டும் உன்னை இப்ப பார்த்தாரு, பவித்ராவை துரத்தி விட்டுட்டு உங்கழுத்துல தான் தாலி கட்டுவாரு என்றிட பக்கென்றது பல்லவியின் மனசு வருத்தம் கொண்ட செல்லத்தோடு. பாட்டி ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, போங்க நான் கோபமாயிட்டேன் என்றவளோ முகத்தை வேறு பக்கமாய் திருப்பிக் கொள்ள பாட்டியோ கொள்ளுப்பேத்தியின் கன்னம் கொஞ்சி, நீ கோபிச்சுக்கிட்டாலும் சரி தாலி கட்டும்போது மட்டும் தயவு செஞ்சு பவித்ரா பின்னாடி போய் நின்னுடாத, அப்புறம் மாப்பிள்ளை நான் சொன்ன மாதிரி உங்கழுத்துல தான் தாலி கட்டுவாரு என்றிட வாயை வெட்டி இழுத்து கொண்டு எழுந்தவளோ, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, மாமாவோட கலருக்கு சுண்டி விட்டா ரத்தம் வர மாதிரி இருக்கிற பவித்ரா தான் பெஸ்ட் மேட்ச் என்றபடி அங்கிருந்து ஓடிட கொள்ளு பாட்டியோ தலையை ஆட்டியபடி மீண்டும் ஒரு முறை சொன்னார். நான் சொல்றேன் கேட்காம ஓடுறியே, போ போய் நில்லு மணமேடையில, மாப்பிள தாலி உனக்குத்தான். கொல்லு கிராண்ட்மாவின் வாக்கு இறுதியில் பழித்து போக அன்றையிலிருந்து அவரிடமும் முறுக்கிக் கொண்டுதான் இருக்கிறாள் பல்லவி லண்டன் வந்த போதிலும் கூட. இருப்பினும் இப்போதெல்லாம் கொல்லுவிற்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போக கொஞ்சம் மனமிறங்கி வந்திருந்தாள் பல்லவி. அதன் காரணமாகவே வீடியோ அழைப்பில் தினமும் ஒரு மணி நேரம் வீணாய் அறுக்கப்படும். பல்லவியின் பாட்டி என்பதால் அவளாகவே அழைத்தாள் யாஷை. முதல் முறை பல்லவியாகவே அழைத்திட கையும் ஓடவில்லை காலும் ஓடவில்லை யாஷுக்கு. மீட்டிங் அறையிலிருந்து வெளியேறியவன் உடனே எடுத்தான் அவளின் அழைப்பை. ஹாய் பல்லவி என்றவனின் குரலில் அத்துணை புத்துணர்ச்சி, முகமோ சிரிப்பிற்கே எழுதி கொடுத்தார் போன்றதொரு மலர்ச்சியில் பூரித்து கிடந்தது. ஆ பாட்டி வீடியோ காலில் நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்கணும்னு சொல்றாங்க சொன்னால் பட்டும் படாமலும் பல்லவி. யாஷின் அளவிற்கு அவளிடத்தில் எவ்வித சீனும் இல்லை. அதுக்கு என்ன பல்லவி, பேசிடலாம், எங்க வரணும்னு சொல்லுங்க, மீட் பண்ணிடலாம் என்றவனோ ஆர்வமாய் கேட்டிட மறுபக்கத்தில் இருந்தவளோ வாயை குவித்து காற்றூதி தலையை ஆட்டினாள். கான்ஃபரன்ஸ் காலில் பேச போறோம் என்றவள் சலிப்போடு சொல்ல யாஷின் முகமோ தொங்கி போனது. ஓ என்றவன் சோகமாய் சொல்லிட பெண்ணவளோ தொடர்ந்தாள். மற்றபடி இதுக்கு முன்னாடி எப்படி சமாளிச்சோமோ அப்படியே பண்ணிக்கலாம் என்றிட ம் சரி என்று யாஷும் ஆமோதித்து அவளின் திட்டத்திற்கு செவி சாய்த்தான். மவராசி அதற்கு பிறகு ஒரு வார்த்தை நலமா என்று கூட கேட்டிடாது டக்கென்ற லைனை துண்டித்து விட்டாள். பெருமூச்சு கொண்டவனோ தலையெழுத்தை எண்ணி நொந்து கொண்டான். அவர்களின் திட்டப்படி வீடியோ அழைப்பின் போது கான்ஃபரன்ஸ் கால் போட்டு இருவரும் ஒரு வாராய் சமாளித்து வைத்தனர். ஆனாலும் பல தலைமுறைகளை பார்த்த கொள்ளுப்பாட்டியோ முழுதாய் திருப்தி கொள்ளவில்லை சிறுசுகளின் நாடகத்தில். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமிதீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.